Hi hello welcome back to Aakash interiors. இன்றைக்கி ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ தான். சென்னை ஈஸ்ட் தாம்பரம் செம்பாக்கத்தில் இருக்கிற ஒரு two B H K house interior தான் நம்ம பார்க்குறோம். இது என்ட்ரன்ஸில் உள்ளே வந்ததுமே லிவிங் ஹால், அதுலேருந்து ரைட் சைடில் பார்த்தீங்கன்னா ஒரு wash basin unit, four door frame with ஷட்டர்ஸோடு இருக்குது. மேலே வால் யூனிட்டு, அதில் கிளாஸ் டோரோடு இருக்குது. அது வந்து கிராக்கரி பர்பஸ்க்காக இருக்குது. இது எல்லாமே ஃபினிஷிங் என்னன்னு பார்த்தீங்கன்னா டெக்ஸ்சர் ஃபினிஷில் இருக்குது. ஒரு டார்க்கு ஒரு லைட் கலர் இந்த மாதிரி காம்பினேஷனில் தான் இங்கே பண்ணியிருக்கோம். இதுதான் வந்து master bedroom, room number one இது. ஸோ இதில் த்ரீ டோர் வார்ட்ரோப் கபோர்டு இது. மிடில் வந்து ஒரு மிரரும் வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருக்கோம். அபவ் the loft வந்து ஃப்ரேம் வித் ஷட்டர்ஸ். ஸோ இதுலேயும் வந்து டபுள் கலர் வந்து காம்பினேஷனோட இருக்குது. இதில் இதுலேருந்து நம்ம வெளியில் வந்ததும் ஒரு டைனிங் ஏரியா. இதுலேருந்து கிராஸ் பண்ணி அந்த சைடு போனதும் செகண்ட் பெட்ரூமோடது தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ செகண்ட் பெட்ரூம் வந்து இதுதான். இது இதில் டூ டோர் வார்ட்ரோப் கபோர்டு இருக்குது. இதுலேயும் வந்து ஒரு மிரரோட ஃபிக்ஸிங் இருக்குது. மேலே வந்து loft frame with shutters. So இதுவும் வந்து டெக்ஸ்சர் ஃபினிஷில் இருக்குது. இதில் வந்து சிங்கிள் கலர்லேயே ரெண்டு டோர் போட்டிருக்கோம். எதனாலன்னு பார்த்தீங்கன்னா இதில் டபுள் கலர் போட்டோம்னா அந்த லுக்கு வந்து இதில் இருக்காது. ஸோ அதனால் வந்து இதில் வந்து ரெண்டு டோருன்றதுனால ஒரே சேம் கலர் தான் போட்டிருக்கோம். அதுலேருந்து வெளியே வந்ததும் இது ஒரு மாடுலர் கிச்சன் ஏரியா. இது கிச்சன் ஏரியாவில் பார்த்தீங்கன்னா இது பேஸ் யூனிட் அண்டு வால் யூனிட்டோடு இருக்குது. இது வந்து ஓப்பன் ஸ்பைஸ் ரேக்கோடு இருக்குது வால் யூனிட்டில். ஸோ இது வந்து மாடுலர் கிச்சன்லேயும் வந்து காம்பினேஷன் கலர் தான். இது வந்து ஹை கிளாஸி ஃபினிஷிங்கில் இருக்குது. டார்க்கு ஒன்று லைட்டு. ஸோ இந்த மாதிரி கலரில் தான் வந்து கிச்சனில் மாடுலர் கிச்சனாக பண்ணியிருக்கோம் இங்கே. ஸோ இது வந்து வாஷிங் ஏரியா. வாஷிங் ஏரியாவில் வாஷ் வாஷிங் மிஷின் வைக்கிறதுக்கு மேலே வந்து ஸ்டோரேஜ் யூனிட்டு. இதில் டூ டோர் ஒரு ஸ்டோரேஜ் யூனிட்டு. இங்கே கிச்சனில் பார்த்தீங்கன்னா அபவ் the loft வந்து லாஃப்ட் ஃப்ரேம் வித் ஷட்டர்ஸோடு இருக்குது. ஸோ இதில் பேஸில் வந்து என்னென்னலாம் போட்டிருக்குன்றதை பாருங்கள். கீழே வந்து த்ரீ ட்ராயர்ஸ் இருக்குது. ஸோ கிச்சனில் பேஸில் வந்து த்ரீ ட்ராயர்ஸோடு பண்ணியிருக்கோம். அதில் என்னன்னு பார்த்தீங்கன்னா மேலே வந்து ஃபஸ்ட்டு கட்லரி ட்ரே, அப்புறம் வந்து பிளெயின் பேஸ்கெட்டு, அதுக்கப்புறம் வந்து அதுவும் பிளெயின் பேஸ்கெட்டு. ஸோ இது வந்து கஸ்டமர் வந்து என்ன மாதிரி கேட்குறாங்களோ அதே மாதிரி பண்ணுவோம். மேலே வந்து கட்லரி ட்ரேயோடு இருக்குது. செகண்டில் பிளெயின் பேஸ்கெட்டு ஃபோர் இன்ச்சு, அதுக்கு கீழே வந்து எயிட் இன்ச்சில் வந்து பிளெயின் பேஸ்கெட்டு. ஸோ இதில் வந்து வெசல்ஸ் எல்லாம் இதில் வச்சுக்கலாம். ஸோ அந்த பர்பஸ்க்காக தான் இது இருக்குது. கிச்சனில் இது கார்னர் டோரோடு இருக்குங்க கிச்சனில் பேஸில். மேலே பார்த்தீங்கன்னா வால் யூனிட்டில் வந்து ஃபோர் டோர் ஆல்டர்னேட் கலராக வந்து நம்ம யூஸ் பண்ணியிருப்போம், ஹை கிளாஸி ஃபினிஷிங்கு. ஸோ இதில் சென்டரில் வந்து ஒரு ஹரிசாண்டல் ஷெல்ஃபோடு இருக்குது வால் யூனிட்டு. ஸோ இதுதான் வந்து நம்ம கிச்சனில் பண்ணியிருக்கிற டிசைனு. ஸோ இதுக்கு மேலே லாஃப்ட்டு பார்த்துருப்பீங்க. லாஃப்ட்டும் வந்து இதே தான் ஆல்டர்னேட் கலர்லேயே பண்ணியிருப்போம், ஹை கிளாஸி ஃபினிஷிங்கு. ஸோ இது மாதிரி உங்களுக்கு யாருக்கு தேவைப்பட்டாலும் இங்கே மேலே கொடுத்துருக்க இந்த நம்பரில் காண்டாக்ட் பண்ணுங்கள். ஸோ உங்கள் சைட்டில் வந்து இமிடியேட்டாக மெஷர்மெண்ட் எடுத்து கோட்டும் அனுப்பிடுவோம். ஸோ நம்மளோட ஃபேக்ட்ரி எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா சென்னை ஈஸ்ட் தாம்பரம் மாடம்பாக்கத்தில் இருக்குது. நம்மளோட ஃபேக்ட்ரி ப்ரைஸ் ஸ்டார்டிங் வந்து five fifty rupees per square feet for frame with shutters. So இதே மாதிரி இது இது வந்து பார்த்தீங்கன்னா எயிட்டீன் எம்எம் திக்னஸில் இருக்கும் டோரு.
Two mm edge banding shutters, both side laminate finish. So நம்ம வந்து இதை தவிர எல்லாமே T V unit, pooja unit, shoe rack, fall ceiling, so இந்த மாதிரி எல்லா விதமான இன்டீரியர் வுட் ஒர்க்கும் நம்ம பண்ணுறோம். இது வந்து செகண்ட் பெட்ரூமில் பார்க்குறீங்க. உள்ள டோர் ஓப்பன் பண்ணதும் உள்ள ரெண்டு ட்ராயரு, மேலே வந்து ஹரிசாண்டலாக ஷெல்ஃபு. ஸோ இந்த வார்ட்ரோப்பில் வந்து இந்த மாதிரி தான் இருக்குது. ஸோ இதே மாதிரி உங்களுக்கு யாருக்கு தேவைப்பட்டாலும் இந்த நம்பரில் நீங்கள் காண்டாக்ட் பண்ணலாம். இதை தவிர வந்து இந்த கிராக்கரி யூனிட்டில் நம்ம கிளாஸ் டோர் போட்டிருக்கோம் இல்லையா, இதில் வந்து டெக்ஸ்சர் ஃபினிஷ் மாதிரி இருக்கும். இதே மாதிரி வந்து என்னென்ன டிசைன் கேட்குறீங்களோ அது எல்லாமே நம்ம பண்ணலாம். இது வந்து கிராக்கரி பர்பஸ்க்காக இருக்குது. ஸோ இதோட இந்த வீடியோ முடியுது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். Thanks for வாட்சிங்.